செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற வேளாண் பிரச்சார இயக்கத்தில் பங்கேற்ற மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி மைய முதன்மை விஞ்ஞானி திருமதி சாந்தி ஆற்றிய உரை, இந்த இயக்கம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் பகிர்ந்து கொண்ட கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய வேளாண் அமைச்சகம் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமம் சார்பில் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கிலும் நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினார் மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி மையத்தின் முதன்மை விஞ்ஞானி திருமதி சாந்தி. அவர் பேசும்போது,
விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் 2025 இந்த வேளாண்மை சார்ந்த தொழில்நுட்பங்கள் மற்றும் இந்த கிராமப்புறத்தில் மக்களுக்காக நாங்கள் ஒரு பிரச்சார இயக்கம் ஒன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது 15 நாட்களாக நடக்கின்றது. நாங்கள் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இங்கே உள்ள எல்லா பிளாக்கு வார்டுல எல்லாம் உள்ள கிராம மக்களை போய் சந்தித்து இந்த திட்டத்தில் எங்களுடைய மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி நிலையத்துடைய தொழில்நுட்பங்களும் அதே போல வேளாண் இயக்கத்தை சேர்ந்த தொழில்நுட்பங்களும் நாங்கள் கிராமப்புறமாக சென்று பிரச்சாரம் செய்து மக்களுடைய குறையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு என்னென்ன செய்யலாம், தொழில்நுட்பங்களை இன்னும் எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்றதும், கிராமப்புற உள்ள மக்களுடைய குறைகள் என்ன, அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், என்ன மாதிரி தொழில்நுட்பங்கள் மற்ற ஏற்பாடுகள் செய்யலாம் என்று நாங்கள் இது பண்ணி நாங்கள் விஞ்ஞான இயக்கத்துக்கு திருவூர்ல இன்னைக்கு மக்களையும் இங்க உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு இயக்கத்துக்காக இங்க ஒரு மீட்டிங்காக வந்திருக்கோம். எங்க மத்திய ஊர்நீர் ஆராய்ச்சி நிலையத்துல பாத்தீங்கன்னா நண்டு வளர்ப்பு, கொடுவா மீன் வளர்ப்பு, பால்கெண்டை மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, இதற்கு சேர்ந்த தீவனங்கள்லாம் கொடுப்பது. அது மாதிரி இல்லாம இப்போ கிராமப்புறத்துல எக்ஸிபிஷன் நடத்துறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம் மக்களுக்காக. இப்போ கிராமப்புறத்துல கடலோர சார்ந்த நீர்நிலைகள், ஆறு, குளம், குட்டை இதெல்லாம் வந்து கிராமப்புறத்துல இருந்ததுன்னா இப்போ பழவேற்காடு போன்ற பகுதிகள், அதே போல காஞ்சிபுரம் அந்த மாவட்டத்துல கடல் சார்ந்த இடங்கள்ல எல்லாம் எங்கெல்லாம் உவர்நீர் தண்ணி இருக்கிற இடங்கள்ல எங்க தொழில்நுட்பங்களை நாங்க கொடுப்போம். இதுக்குரிய பயிற்சிகள் வந்து மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி நிலையம் சென்னையில் சாந்தோம் ஹைரோட்ல இருக்கு. உங்களுக்கு உரிய பயிற்சிகளை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். இங்க வந்தது பார்த்தீங்கன்னா விவசாய கிராமங்கள் பார்த்தோம். சில இடங்கள்ல நீர்நிலைகளும் இருக்கு. அவங்களுக்கும் நல்ல நீர்ல எப்படி இறால் வளர்க்கலாம், மீன்கள் வளர்க்கலாம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கும் சில தகவல்களும் கொடுத்துருக்குறோம். எங்கே போய் அவங்க தகவல்கள்லாம் பெற்றுக்கொள்ளலாம், அங்கே போய் எங்கே அவங்களுக்கு பயிற்சி அவங்களுக்கு ஏற்பாடுக்கு நாங்கள் வந்து சில வல்லுநர்களையும் நாங்கள் அவங்களுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த ப்ரோக்ராம் செய்ததில். இந்த 15 நாட்கள் வந்து எல்லா மக்களையும் நாங்கள் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய கஷ்டங்களையும் தெரிஞ்சு கொண்டோம். அதே மாதிரி நல்லா செய்கிறாங்க. விவசாயம் வந்து இந்த ஊரில் ரொம்ப செழிப்பாக இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த கேம்பெயினில் நாங்கள் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போல நிறைய கேம்பெயின் நடக்கணும், மக்களை நாங்கள் சந்திக்கணும்.
இந்த இயக்கம் விவசாயிகளுக்கு பெருமளவு பயனுள்ளதாக இருந்தது என்று மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் தன்னுடைய கருத்துக்களை எமது செய்தியாளரிடம் பகிர்ந்து கொண்டார்.
மிக முக்கியமான ஒரு புள்ளியில் பல்வேறு விஷயங்களை ஒருங்கிணைச்சு இந்த பிரச்சார இயக்கம் தொடங்கப்பட்டதாக நான் புரிந்து கொள்கிறேன். என்னன்னா, இந்தியாவில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு விவசாய பல்கலைக்கழகங்களில் புதிய ரகங்களை பற்றியும் அல்லது புதிய பயிர் முறைகளை பற்றியும் நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதனுடைய முடிவுகள் இருக்கின்றன. அந்த முடிவுகளை நேரடியாக பயன்பாட்டுக்கு கொண்டு வருவது என்பது மிக அவசியம். அதை எங்கே பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும்? மக்களிடம், குறிப்பாக விவசாயிகளிடம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த விவசாயிகளுக்கு R&Dயிலிருந்து கிடைத்த தகவல்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதன் பலன்களை சொல்ல வேண்டும். அதன் மூலமாக அவருடைய விவசாய பணிகளில் இன்னும் மேம்படுத்த முடியும், உற்பத்தியை அதிகப்படுத்த முடியும். அதற்காக தேவைப்படக்கூடிய நவீன கருவிகளோ அல்லது நவீனமான வேறு வழிமுறைகளையோ கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த வழிமுறைகளை சேர்ப்பதற்கான ஒரு பெரிய பிரச்சார இயக்கமாக தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய கரீஃப்னு சொல்லக்கூடிய இந்த பயிர் காலகட்டத்திற்கு முன்னதாக இது நடைபெற வேண்டும் என்று பிரதமர் அதை குறிப்பிட்டு சொல்லி தொடங்கி வைக்கிறார். நாம் விரைவாக இந்த ஆய்வுகளை கொண்டு போய் சேர்ப்பதின் வாயிலாக பயிர் உற்பத்தியினுடைய அளவை இந்த ஆண்டு கணிசமாக உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்று இந்திய அரசாங்கம் விரும்புகிறது. நேரடியாக இவ்வளவு ஆய்வு விஞ்ஞானிகளையும் பணியாளர்களையும் நேரடியாக விவசாயிகளிடம் அனுப்பி வைக்கிறது என்றால் அதன் நோக்கம் என்னவென்றால், இந்த முறை நம்முடைய விவசாய உற்பத்தி என்பது எப்போதும் இல்லாத அளவுக்கு கணிசமான உற்பத்தியை அடைய வேண்டும். அதன் வாயிலாக நம்முடைய ஒரு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயத்தினுடைய பங்கு அதிகரிக்க வேண்டும் என்பதையெல்லாம் மனதில் திட்டமிட்டுத்தான் பிரதமர் அவர்களும் விவசாயத்துறையும் இன்றைக்கு இந்த திட்டத்தை முன்னெடுப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய விவசாய நடைமுறைகளில் கணிசமான மாற்றத்தை நிச்சயமாக இந்த விழிப்புணர்வு என்பது கொண்டு வரும். ஏனென்றால் வந்து சொல்லக்கூடியவர்கள் விஞ்ஞானிகள். அப்போ அவர்கள் ஏற்கனவே இதையெல்லாம் தங்களுடைய ஆய்வு நிலையங்களில் பரிசோதனை செய்து பார்த்திருக்கிறார்கள். அது பயிர்களாக இருக்கட்டும், அதனுடைய விதைகளாக இருக்கட்டும், நீர் பாய்ச்சக்கூடிய திட்டமாகட்டும், இது எல்லா வகையிலுமே அவர்கள் ஏராளமான புதுமைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்கனவே தங்களுடைய ஆய்வு நிலையங்களில் செய்து பார்த்து சோதனை செய்து பார்த்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அந்த வெற்றியை இன்னைக்கு கிரவுண்டுக்கு கொண்டு போறாங்க. அப்போ நமக்கு தேவை என்னன்னா, அந்த விவசாயிகளுக்கு தேவைப்படக்கூடிய அந்த விவரங்களோடு இன்னைக்கு போய் அந்த விஞ்ஞானிகள் போய் உட்காரும் பொழுது அந்த இடத்துல கணிசமான மாற்றம் அதன் வாயிலாக நீங்கள் அடையக்கூடியது நிச்சயமாக பெரிய பயனாகத்தான் இருக்க போகிறது என்பதை உறுதிபட கூறுவதாகத்தான் இந்த பிரச்சார இயக்கம் எனக்கு தோன்றுகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் பல்வேறு சமயங்களில் நாம் உற்பத்தியை பெருக்கிக் கொண்டே இருக்கோம். நிலத்தை நம்மால் இனிமேல் விரிவுபடுத்த இயலாது, அல்லது நம்ம அதனுடைய ஒரு பயன்களை நம்ம விரிவுபடுத்த இயலாது. அப்போ எப்படி நாம் அதை செய்யணும் அப்படின்னா, அதனுடைய தொழில்நுட்பங்களை இன்றைக்கு மாற்றி அமைப்பதன் வாயிலாக, விதைகளை மாற்றி அமைப்பதின் வாயிலாக, பயிர் முறைகளை மாற்றி அமைப்பதின் வாயிலாக, நீர்ப்பாசன முறைகளை மாற்றி அமைப்பதின் வாயிலாக எவ்வளவு தூரம் விரைவாகவும் அதிகமாகவும் உற்பத்தியை பெருக்க முடியும். பிரச்சார இயக்கத்தினுடைய நோக்கமே என்னன்னா, பருவநிலை மாற்றங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய புதிய ரகங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு பல புதிய ரகங்கள் அவருடைய விவசாய ஆய்வு மையங்களில் சோதித்து பார்த்திருக்கிறார்கள். பல்வேறு விதமான ஒரு சோதனைகளின் வாயிலாக இந்த பருவ மாற்றங்களை தாங்கக்கூடியதாக, குறைந்த தண்ணீர் அல்லது அதீதமான வெப்பநிலை, இது எல்லாவற்றையும் தாங்கி அதே சமயத்தில் கூடுதலாக வாழ்ந்து கூடுதலாக மகசூல் தரக்கூடிய ஒரு பயிரினங்களை அல்லது விதைகளை அவர்கள் வந்து உருவாக்கி வருகிறார்கள். இதையெல்லாம் கொண்டு போய் இப்போ சேர்ப்பதின் மூலமாக கண்ணெதிரில் அவர்களுக்கு அந்த ஒரு பயனை அவர்களுடைய நிலத்திலேயே அது காமிக்கும் பொழுது அது அவர்களுக்கு பெரிய நம்பிக்கை அளிக்கும். இன்னைக்கு அந்த விவசாயிகளுக்கு குறிப்பாக வழிமுறைகள் சொல்ல வேண்டும். அவர்கள் என்ன பயிரிட்டால், என்ன விதமான பருப்புகளை பயிரிட்டால் அதுக்கு என்ன விதமான ஒரு நடைமுறை ஆலோசனைகள் தேவையோ அத்தனையும் வழங்கும் பொழுது அவர்களால் அந்த கூடுதலான உற்பத்தியை பெற முடியும். அந்த உற்பத்தியை பெறுவதற்கான ஒரு சரியான வழிகாட்டுதல் தான் இன்றைக்கு அவசியமாக இருக்கிறது. நீண்ட காலம் தாங்கக்கூடிய பழங்களை உற்பத்தி செய்வது, அந்த உற்பத்தியை பத்திரமாக நீங்கள் வந்து பதப்படுத்தி அதை நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புவது, இது எல்லாம் செய்வதற்கான ஒரு தொழில்நுட்ப உதவியும் தொழில்நுட்ப அறிவும் அவசியம். அப்போ அந்த விதமான ஒரு விவரங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பது என்பதும், குறிப்பாக விவசாய வேளாண் பெருங்குடி மக்களிடம் அதை கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிகவும் அவசியம். அதைத்தான் இந்த திட்டத்தின் வாயிலாக செய்ய போகிறோம் என்று சொல்கிறார்கள். சந்தைக்கான வாய்ப்பையும் வந்து அவர்களுக்கு எடுத்து சொல்லி எந்தெந்த சந்தைகளுக்கு இதை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதற்கான ஒரு வாய்ப்பையும் அவர்களுக்கு எடுத்து சொல்லித்தான் புரிய வைக்கப் போவதாக நாம் கருதுகிறோம். அந்த வகையில் அவர்களை இன்னும் மேம்பட்ட ஒரு உற்பத்தியாளர்களாக மாற்றுகிறார்கள். அவர்களுக்கு வந்து கூடுதலான லாபத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி தருகிறார்கள். ட்ரோன் வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக குறிப்பாக நீங்கள் வந்து எல்லா பயிர் பாதுகாப்புக்கு மட்டும் இல்லை, பயிருடைய கண்காணிப்புக்கே நீங்கள் வந்து ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நீங்கள் நேரடியாக பெரிய லார்ஜ் ட்ராக்ஸ் ஆஃப் லேண்டெல்லாம் நீங்கள் போய் நேரடியாக உட்கார்ந்து பார்த்து பல்வேறு இடங்கள் என்ன விதமான ஒரு பூச்சி பாதிப்புகள் இருக்கின்றன அல்லது வேறு ஏதாவது பாதிப்புகள் இருக்கிறதா என்பதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி கொண்டு ஒரே இடத்திலிருந்து அதை பற்றி இருக்கக்கூடிய நீங்கள் காட்சிகளை பார்த்து நீங்கள் நேரடியாக அதை வந்து ஆராய்வு பண்ணி நீங்கள் இதை சரி பண்ண முடியும். இதெல்லாம் இன்னைக்கு ஒரு பகுதி. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரோன் வாயிலாக நீங்கள் வந்து பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பது என்பதும் இன்னொரு அதாவது இன்னைக்கு ட்ரோன் தொழில்நுட்பம் வந்து விவசாயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு புரட்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி அழகாக பயன்படுத்துவது, எப்படி எளிமையாக பயன்படுத்துவது, தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே எப்படி அதை பயன்படுத்தி அதனுடைய முழு பயனை அடைவது, இது மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்தையே முதல்ல நீங்கள் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருவது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கான வழிமுறையாக யோகா பயிற்சி உள்ளதாக ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் அதன் பயன்பாட்டை ஊக்குவிப்பது குறித்தும் இன்று ஆய்வு மேற்கொண்டதாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். நாட்டில் புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் முக்கிய பங்கு வகித்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவு தெரிவித்த பிரான்ஸ் அதிபருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.